Hi all, welcome to AARATHAM KITCHEN. Aaratham கிச்சனில் இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக கொழுக்கட்டை செய்ய போகிறோம். இன்றைக்கி இனிப்பு கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை ரெண்டுமே செய்ய போகிறோம். இந்த கொழுக்கட்டையை நார்மல் அரிசியில் செய்யாமல் மில்லட்ஸில் செய்ய போகிறோம். சாமை அரிசியை வச்சு தான் இந்த கொழுக்கட்டையை செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். சாமை அரிசி 3/4 கப் எடுத்துக்கலாம். இந்த அரிசியை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சிடலாம். 8 மணி நேரம் கழித்து நல்லா ஊறிடுச்சு அரிசி. இந்த தண்ணியை மேலே வடிச்சிட்டு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த தண்ணியை நம்ம அப்படியே வச்சுக்கலாம். மாவு நைஸாக அரைச்சதுக்கப்புறம் அந்த தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறம் நம்ம எந்த கப்பில் அரிசி அளந்தோமோ அதே கப்புலேயே அளந்து ஊற்றிக்கலாம். மொத்தம் 2.5 கப்பு வர மாதிரி தண்ணி கலந்து ஒரு வாணலியில் ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான உப்பு போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அடுப்பில் வச்சு மாவு வேகிற வரைக்கும் நல்லா கிண்டி விடலாம். கைவிடாமல் கிண்டணும், இல்லைனாக்கா கட்டி கட்டியாக ஆகிடும். இந்த மாதிரி மாவு நல்லா கெட்டியானதுக்கப்புறம் மூடி வச்சு கொஞ்ச நேரம் வேக விடலாம். மாவு இந்த மாதிரி கையில் ஒட்டாமல் வேகணும். மாவு வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஆற விட்டு கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கலாம். மாவு கெட்டியாக இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் தண்ணி தெளித்து சாஃப்டாக பிசைஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாவை உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ நார்மலாக நம்ம கொழுக்கட்டை செய்கிற மாதிரியே தான் செய்ய போகிறோம். நம்ம எப்பயும் எப்படி செய்வோமோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ப்ரெஸ்லேயா இல்லை இந்த மாதிரி மிஷின்லேயோ இல்லை கையிலையோ எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். பூர்ணமும் நம்ம விருப்பப்பட்ட பூர்ணம் வச்சு செஞ்சுக்கலாம். இப்போ ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து இப்போ கார கொழுக்கட்டை செய்ய போகிறோம். இன்றைக்கி பாசிப்பருப்பு பூர்ணம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுவும் நம்ம விருப்பப்பட்ட பூர்ணம் எது வேணாலும் வச்சுக்கலாம்.
இதையும் எல்லாம் செஞ்சதுக்கப்புறம் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம இனிப்பு பூரணம் கொழுக்கட்டை, காரப்பூரணம் கொழுக்கட்டை ரெண்டும் ரெடி ஆயிடுச்சு. எப்பயும் ஒரே மாதிரியாக இல்லாமல் நீங்களும் இந்த மாதிரி மில்லட்ஸில் கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.